Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து எங்களோட கல்யாண நாள் செலிப்ரேஷன் விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கல்யாண நாள் அன்னைக்கு எங்கெல்லாம் போகணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தி எங்களோட கல்யாண நாள் வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி. இது வந்து மொதல் நாள் பதினாலாம் தேதி. என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆல்ரெடி நாங்கள் தீபாவளி நேரம் வந்து சேர்த்தாப்புல ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அதுவே யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தோம். அந்த சட்டை நல்லா இருக்குது, அதுக்கு ஃபேண்ட் வந்து மேட்ச் ஆகலை அப்படின்ட்டு அந்நியாரம் மொதல் நாள் வந்து எடுக்க போனாங்க. அதே போல் அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நாங்களும் வந்து சேமாக ட்ரெஸ் போடுவோம் அப்படின்னு நினச்சி நான் ஒரு சாரீ வச்சுருந்ததை போடுறேன் அப்படின்னு சொன்னப்ப, இல்லை இல்லை அந்த சாரீ கெட்டாத நான் வாங்கி கொடுத்த இன்னொரு சாரீ கெட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது சாரிக்கு தான் நான் ப்ளவுஸ் தைக்கலாம்னு நினச்சிருந்தேன். இப்படி வேற சாரீ கெட்டு அப்படின்னு சொன்ன பிறகு நைட்டு உட்காந்து தான் இந்த ப்ளவுஸை தைச்சேன். பொதுவாக மற்றவங்களுக்கு கூட நம்ம வந்து முன்ன கூடி தச்சு கொடுத்துருவோம். டெய்லர் எல்லாருமே வந்து அந்த மொத நாள் தான் தைக்கிற மாதிரி இருக்கும். என்னத்தை வெட்டி ப்ரிப்பேராக வச்சிருந்தாலும் தைக்கிறது என்னமோ அந்த மொத நாள் தான் இருக்கும். அப்படிதான் நான் வந்து வேற ப்ளவுஸ் வேற சாரீ கட்டி போடுவோம் அப்படின்னு நினச்சது. அவங்க அது சிம்பிளாக இருக்கும், இது கெட்டு நல்லா கிராண்டாக கெட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எங்களோட தீபாவளி செலப்ரேஷனை காட்டி கல்யாண நாளும் பர்த்டே செலப்ரேஷனும் எப்பயுமே வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினப்போம். ஏன்னா அந்த இது என்னோட வேலை தோதுக்கும் ரொம்ப அலுப்பாக இருக்கும். தீபாவளி அப்பா அப்படின்றப்ப ஒரு செலப்ரேஷன் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பி ஃபீலாக இருக்காது. இது வந்து நாங்கள் மட்டும் தனிப்பட்டு கொண்டாடுறது அப்படின்றப்ப எங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினப்போம். அதனால் இது வந்து கொஞ்சம் கிராண்டாக, அதாவது கிராண்டானா எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸுகளை எடுத்து எங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு செலப்ரேஷன் இருக்கும். அப்படிதான் வந்து இந்த சாரீ வந்து பட்டு சாரீ தான். இப்போ வர்ற சாஃப்ட் சில்க்ஸில் முன்னக்கூடியே எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து இன்னைக்கு கெட்டுவோம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஆல்ரெடி வந்து நான் ஆரி போட்டு வாங்கி வச்சுருந்தேன். இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் ஆரி வந்து வாங்கின ப்ளவுஸ் ரெடி இது மீஷோவில் வாங்கினதையுமே வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இன்னொரு சாரிக்கு எடுத்தது, அதை தான் போடுவோம்னு நினச்சது. அப்புறம் இந்த சாரிக்கு மாறிட்டேன். இது வந்து கல்யாண நாளுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த இதை ஷார்ட்ஸையுமே இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா எங்களோட கல்யாணம் நடந்து கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பதினேழாவது வருஷம் தொடங்கிருச்சு. அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீல் தான். காலையில் ஏர்லியாகவே எந்திரிச்சாச்சுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றனால சாம்பார் வச்சு சாதம் வச்சு வெண்டைக்காய் பொரியலும் உருளைக்கிழங்கு மசியல் அப்படின்ற மாதிரி வைப்போம் அப்படின்னு நினச்சிருந்தேன். உருளைக்கிழங்கு வந்து பொட்டுக்கிழங்கா போடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு கேசரியும் கிண்டியிருந்தேன்.
இனிப்பு இருக்கா கேசரில்? கம்மியாக இருக்கு.
அப்பளம் வந்து வாங்குறதுக்கு மறந்து போச்சு, அப்பளம் வாங்கி பொரிக்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
என்னடா இப்போ சொல்கிற?
காலையில் எழுந்திரிச்சு இவ்வளோ வேகமாக பண்ணுவோம் அப்படின்னா முடியாது. நான் முத நாளே வந்து நைட்டு படுக்கையில் உருளைக்கிழங்கு இதுகள்லாம் வேக வச்சுட்டு வெங்காயம் இதுகள்லாம் கிட்டத்தட்ட நெருக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தனால இந்த அளவுக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்.
நிறுத்து.
பிள்ளைகளுக்கு காலையில் வந்து வேலை சமையல் செய்கிறோம் அப்படின்றப்ப ரொம்பலாம் வீடியோ எடுக்க முடியாது. ஓரளவுக்கு சமைச்சதுகளை வீடியோ எடுத்திருந்தேன். அவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளப்பி வெளியே போகையில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு நான் விருதுநகர் லைனு நீயும் சேர்ந்து வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் மொதல் வந்து ஈவினிங் போல் பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சது. கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கடுத்து வேக வேகமாக கிளம்புனது தான். கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் எப்பயுமே சாமி கும்பிட்றது என்னோட பழக்கம். வெளியே வந்து விருதுநகர் லைனுக்கு அப்படின்றப்ப எங்களோட சொந்த ஊர், அதோட என்னோட ஹஸ்பண்டோட சொந்த ஊரும் விருதுநகர் தான். அதனால் அங்கே போயிட்டு வருவோம், நம்மளும் வெளியே ரெண்டு பேர் சேர்ந்து போன மாதிரியும் இருக்கும், கோயிலுக்கு போன மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் என்னென்னா அந்த கடைசி நேரம் யோசித்து கிளம்புறது அப்படின்றது எங்கள் லைஃப்பில் நிறைய டைம் நடக்கிறது தான். அப்படி கிளம்பையில ரொம்ப ஒரு அவசர அவசரமாக கிளம்புறது சங்கட்டமாகவும் இருந்துச்சு. இவங்க வந்து அணத்திக்கிட்டே இருந்தாங்க, லேட் ஆகும் லேட் ஆகுது எனக்கு லேட் ஆகுது அப்படின்னுக்கிட்டு இருக்கப்போ கொஞ்சம் எரிச்சலாகவுமே இருந்துச்சு.
அப்படியுமே வந்து அவங்களோட ஸ்பீடுக்கு கிளம்பியாச்சு.
அப்புறமே
ஜென்ஸ் கிளம்புறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படின்னா ஒரு லேடிஸ் கிளம்புறதுக்கு ஒரு கால் மணி நேரமாவது டைம் கொடுக்கணுமா இல்லையா? அறக்க பறக்க கிளம்பி ஓடியாந்தது தான் இது. ஓகே, நம்ம வந்து அவங்களோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆனாலும் எனக்கு கோவம் இருக்க தான் செஞ்சிச்சு. அவங்க வந்து வேலைக்கும் போகணும்ப்பா, அதே நேரம் உன்னை கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகிறேன், நான் போய் அங்கே வந்து ஓனரை எல்லாருமே பார்க்கவும் வேண்டியது இருக்குது, என்னோட வேலை விஷயத்தையும் யோசி அப்படின்னு சொல்லல. ஓகே, அவங்க நிலமையும் புரிஞ்சுக்கிட்டு ஓகே சமாதானமாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சேல்ஸ் ரெப்பாக இருக்கனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த டயத்துக்கு போனால் இவங்க ஓனர் இருப்பாங்க, இந்த இது இடத்துக்கு இந்த இது போகலாம் அப்படின்னு நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு போவாங்க. அதனால அவங்க போகிற ஸ்பீடுக்கே நம்மளும் போகிற மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு அவங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரியே நானும் போகத்தான் செய்வேன். போகையில் ஏதேதோ பேசிக்கிட்டு போனோம். கிளைமேட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மழையும் பெய்யலாம், ஆனால் வெயிலும் அடிக்கலை. ஒரு மாதிரி பஸ்ஸில் போகிறப்ப ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிச்சு. பசுமையாக குளு குளுன்னு இருக்க மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஆனால் பஸ்ஸை விட்டு இறங்கின பிறகு வெக்கைனாலும் வெக்க, அப்படி ஒரு வெக்கங்க. மழை பெய்யாமல் வெயில் மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெக்கம் இருக்கும் பாருங்களேன், அந்த வேக்காடு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நேராக வந்து நீ கோயிலை பார்த்து நடந்து போ, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், பார்த்து போப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு கடைகள் பார்க்க வேண்டியது இருக்குது, பக்கத்து பக்கத்தில் தான் பார்த்துட்டு வந்துடுவேன், நீ கோயிலில் போய் வரிசையில் நில்லு, வந்துக்குள்ளே நான் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போனாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதுகளை பார்த்துக்கிட்டே அதே போல் ஒன்று ரெண்டு இடங்கள்ல வீடியோவும் எடுத்துக்கிட்டே வந்தேன். விருதுநகர் பஜாருக்குள்ளே பஜாருக்குள்ளே தான் கோயிலும் இருக்குது. வேலந்தம்மன் கோயில், முருகன் கோயில், மாரியம்மன் கோயில் எல்லாமே ரொம்ப ஃபேமஸான கோயில். விருதுநகர் சா அந்த மார்க்கெட்டை வந்து சொல்லவே வேண்டாம், எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும்.
மந்தைன்னு சொல்லுவாங்க, மந்தையோ என்னமோ ஒன்று பேர் சொல்லுவாங்க. நல்ல பஜாருக்குள்ளே எப்பவுமே நல்லா கூட்டமாக இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு. நான் ஒவ்வொன்றா நின்று நின்று வீடியோ எடுத்தேன். போகிறதுக்கு முன்னாடி, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஏல இப்போதான்ப்பா போனேன், அதுக்குள்ளேயா வந்துட முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நான் போய் வரிசையில் நிற்கிறேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றப்ப ஓரளவுக்கு வரிசை கூடவே இருந்துச்சு. உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு நிற்போம், அதுக்குள்ளே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி போய் வரிசையிலையும் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் சின்ன சின்னதாக நின்று வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் வந்து விருதுநகரில் வந்து சாமி கும்பிட முடியாதவங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில கிளிப்பிங் வந்து எடுத்திருந்தேன். நான் போய் உள்ளே போய் நின்று சாமி கும்பிட வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு பத்து ஆளுக்கு முன்னாடி வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்லேயே சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரையில சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. பிரசாதமாக சக்கரை பொங்கல் கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓடி போய் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போனோம். இங்கே தான் வந்து கல்யாணம் நடக்கும். நிறைய பேர் வந்து விருதுநகரில் கல்யாணம் வைக்கிறது கோயில்னா இந்த முருகன் கோயிலில் தான் வைப்பாங்க. பின்னாடியே ஒரு பெருமாள் கோயில் இருந்துச்சு. நட சாத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் சுற்றி பார்க்க விடலை, சாமி கும்பிடவும் விடலை. அப்படியே வெளியே வரையில வந்து நாங்கள் அன்னைக்கு வந்து எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு பௌர்ணமி அன்னாபிஷேகம் சிவனுக்கு ஒரு வேளை நடந்துருந்துச்சுன்னா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். இனிமேல் சாயங்காலம் அஞ்சரைக்கு மேலே தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே அதுக்கானது ப்ரிப்பேர் ப்ரிப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பொருள் வாங்கி கொடுத்தா வாங்கிக்கிருவீங்களா அப்படின்னா கேட்டதுக்கு வாங்கிக்கிருவோம் அப்படின்னாங்க. ஆனால் வந்து நடைய சாத்திட்டாங்க. சாத்தின பிறகு வாங்கினா கொடுக்க முடியலையேன்றது சங்கடமாக இருக்கும், வேண்டாம் அப்படின்ட்டு என்னோட ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க.
எங்கள் ஐயாவுக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு. இன்னைக்கு எங்களுக்கும் கல்யாணம் அதனால இங்கே வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கல்யாணம் ஆனது எங்கள் ஐயாவுக்கு. எனக்கு நீ பயந்துடாத,
மாரியம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல உள்ள அந்த பழ ஜூஸ் வந்து முப்பது ரூபா தான்.
சரியா?
போகிற ஓட்டம்லாம் வந்து வாங்கி குடிச்சிருவோம். அப்படி தான் வந்து அவங்க வாங்கினாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பழ ஜூஸ் வேண்டாம் அப்படின்ட்டு வடை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். நான் கேட்ட நேரமோ என்னமோ முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த வடைக்கடை வந்து போடவே இல்லை. நல்லா வந்து அங்கே சுட சுட இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த குருமா எல்லாமே அதோட டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். சரி அங்கே வாங்குவோம்னு நினச்சோம், முடியலை அப்படின்றப்ப அப்படியே வந்து ரெகுலராக விருதுநகர் லைன் வந்தாலே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இங்கே வந்து சீவல், சீர்னி, சேவு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்பயும் அப்படிதான் அதெல்லாம் போய் வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. விருதுநகர் வந்துட்டோம் அப்படின்னா அவங்களோட மெமரிஸை பேசிக்கிட்டே வருவாங்க. நானும் இத்தனை வருஷமாக கேட்டுட்டே இனிமேலும் கேட்கணும், ஆனாலும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. நான் இது பண்ணனே, இந்த இடத்துல இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, எங்கள் இவங்களுக்கு கல்யாணம் இங்கே தான் நடந்துச்சு, அங்கே நடந்துச்சு அப்படின்ட்டு அவங்களோட மெமரிஸை ஷேர் பண்ணிக்கிட்டே தான் வருவாங்க என்னோட. அப்படியே தான் கேட்டுக்கிட்டே நடந்தோம். என்னென்னா ஒரு வடக்கடை மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே போல் விருதுநகரில் எனக்கு தெரிஞ்சு மதுரையோட ரேட்டு தான் நிறையா கடைகளில் விற்கிறாங்க. என்னென்னா நான் அதை அங்கே பார்க்குற மதுரையில் என்ன ரேட்டு விற்கிதோ அதுதான் அந்த பொருள்கள்லாம் விற்கிறாங்க, சாரி முதற்கொண்டு. ஆனால் என்னென்னா ட்ரெண்டிங் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படின்ற மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நீ அங்கே விற்கிற சாரியோட விலை தான் இங்கேயும் விற்கிது அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துரும்ப்பா, இங்கே வந்து கொஞ்சம் லேட்டாக வரும் மாடல்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் பரவாயில்ல, அதே ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு வந்தோம். சரி வடை கேட்டோம் அப்படின்னோடனே ஒவ்வொரு கடையாக பார்த்து இங்கே வடை வாங்கி தரவா அங்கே வாங்கி தரவா அப்படின்னாங்க. எனக்கு என்னென்னா அங்கே சுட சுட போட்டு தருவாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும், இங்கெல்லாம் வந்து ஆறி போச்சு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி அவங்களுக்கு என்ன நினப்புன்னா கேட்டுச்சு வா வாங்கி கொடுத்துட்டு போவோம், பசிக்குதோ என்னமோ அப்படின்ற மாதிரி அவங்க யோசித்தாங்க. உண்மைதான். நான் காலையில் வந்து சாப்பிட்டு வரல. அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டேன், சாப்பாடு வச்சு கொடுத்தேன். நான் வந்து சாப்பிடலை அப்படின்றப்ப பசியாகவும் கூட இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போனோங்க. பஜாருக்குள்ளே அங்கிட்டு வந்து தெப்பத்து பக்கம் போகலாம்னு நினச்சோம், தோது இல்லைன்றப்ப பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறோம். இந்த மாதிரி டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய டிவி வச்சு என்டர்டைன்மெண்ட் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி காமெடியாக பேசிக்கிட்டு போனோம். அங்கே இருக்க வடக்கடையில் வெங்காய வடை வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்ப சுத்தமாக பிடிக்கல. சரி பசியாக இருக்கே அப்படின்னு ஒன்று சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தாலும் பெருசாக நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்னமோ நான் எதிர்பார்த்த டேஸ்ட்டு எதுவுமே இல்லை, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே போல் பஸ்ஸு ஏறும்போதும் பஸ்ஸுக்கு செம்ம கூட்டம். திருமங்கலம் வரைக்கும் உட்கார்ற இடம் கிடைக்கல. திருமங்கலத்துக்கு அப்புறம் தான் உட்காந்தோம். அதுவுமே ஆளுக்கு ஒரு இடமா தான் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு. காலையில் பத்து மணிக்கு வந்து பஸ் ஏறினது. மதியம் வந்து ரெண்டே காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. எங்கேயுமே நிற்கலை உட்காரல அப்படின்ற மாதிரி அறக்க பறக்க கிளம்பி போயிட்டு திரும்பவும் அதே ஸ்பீடுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே நானும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லை, வந்து ரெண்டு ப்ளவுஸும் தச்சு முடிச்சுட்டேன். இந்த கேக் கட்டிங் செலப்ரேஷனே நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே பண்ணதான். கேக் வாங்கி தரேன், இந்த வட்டம் கேக் கட்டிங்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன். என் பிள்ளைங்க நாங்கள் கூட காசு தரோம், கேக் கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அவங்களோட ஆசையை ஏன் கெடுப்பானே அப்படின்ட்டு பத்து மணிக்கு மேலே போய் கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும். பொதுவாக எந்த வேலை பண்ணாலும் அது கிழக்க பார்த்து நின்று செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து கேக் கட் பண்ணுறது கூட கிழக்க பார்த்து நின்று பண்ணணும் அப்படின்றது சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அந்த பக்கம் லைட் வெளிச்சம் தோது இல்லை அப்படின்னோடனே இந்த பக்கம் நின்றுல கேக் இந்த டைரக்ஷன்ல வேணா மாற்றி வச்சிருவோமா அப்படின்லாம் பேசினாங்க. அதை தான் நாங்கள் வந்து பேசிக்கிட்டோம். எங்களோட கல்யாண நாள் செலிப்ரேஷன் அப்படின்றது ரெண்டு பேருமே வந்து புதுசாக ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறது, இந்த மாதிரி சின்னதாக கேக் கட்டிங் செலிப்ரேஷன், எங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கிஃப்ட் வந்து ஷேர் பண்ணிக்கிறது, இல்லை காசு இல்லை அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி எங்களோட செலிப்ரேஷன் இருக்கும். எங்களுக்குள்ள உள்ள புரிதல் மட்டும்தான் வந்து எங்களோட லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகும். யாரோட கல்யாண வாழ்க்கையுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன்.
அப்படிதான் எங்களோட லைஃபும் போகுது. இந்த கல்யாண வீடு இந்த கல்யாண நாள் செலிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம், எழுதியா?
Okay, thank you, bye.
பெரிய வாயா இருக்கு.
ஏ பின்னாடி ஒரு லைட்டை தான் போட்டா என்ன?
ம்,
அது போட்டா நீங்க பிளர் ஆகுறீங்க.
ம்.
போதும்டா.